குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, உலகத்திலேயே சிறந்த தொழில் எதுன்னா விவசாயந்தாங்க. ஆமாங்க, விவசாயத்துக்கு மிஞ்சி ஒன்றும் இல்லைங்க. ஒரு கிராமத்தில் ஒரு செல்வந்தர் என்ன பண்ணுறாரு, அவர் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், மாப்பிள்ளையை பற்றி பேசணுன்றதுக்கோசரம் சொந்தக்காரங்களெல்லாம் வச்சு டிஸ்கஷன் பண்ணின்னு இருக்கார். அப்போ சொல்கிறாரு, என்னோட பொண்ணுக்கு வந்து நல்ல விவசாயி மாப்பிள்ளையாக வேணும், நல்ல ஆரோக்கியமான பிள்ளையாக இருக்கணும், கொஞ்சம் பாருன்னும் போது அங்கேருந்து பொண்ணு வருதுங்க. அப்பா அப்பா அப்பா, அவசரப்படாத அவசரப்படாத, எனக்கு வரவன் வந்து நல்ல ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இருக்கணும், வீரனாக இருக்கணும், நாங்கள் ரெண்டு பேர் போனால் ஜோடி நல்லா இருக்கணும், அதை நானே பார்க்குறேன்ப்பா, நான் என் ஆப்ஷனில் விடுன்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட வந்து பொண்ணு சொல்லுது. சரிம்மா, அது சொல்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன், நான் ஒரு கதை சொல்கிறேன் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தகப்பனார் சொல்கிறாருங்க பொண்ணுக்கிட்ட. அதாவதுமா, கடவுளையே மடக்கினவன் விவசாயின்னு. என்ன பண்ணார்? ஆமாம், ஒரு முறை வானம் பொய்த்தது, தண்ணி வரல, ஜனங்கள்லாம் வந்து விவசாயம் பண்ணாமல் கஷ்டத்தில் இருக்காங்க. அந்த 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 இடத்துல வந்து விவசாயி என்ன பண்ணுறான், நம்ம அதாவது நம்ம இனம் விவசாய இனம் என்ன பண்ணுறான், எடுத்து பூமியை தொட்டு பார்த்துட்டு கண்ணில் வச்சுன்னு உழறான். அந்த காலத்தில் எப்படின்னாங்க, நீங்கள் கோயிலுக்கு போகும்போது கோயில் படியை தொட்டு கண்ணில் ஊற்றிக்கிறீங்க பாருங்கள், அதே மாதிரி விவசாயிங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நிலத்தை சுற்றி 3 முறை சுற்றி வந்து அந்த நிலத்தை தொட்டு கண்ணில் ஒத்திப்பாங்க. ஏன்னா அது அது அந்த அளவுக்கு நிலத்து மேலே அவ்வளோ மரியாதை கொடுத்துருந்தாங்க. அந்த விவசாயி என்ன பண்ணான், நிலத்தை தொட்டு இது பண்ணும்போது அவனுக்கு ஒரு வைப்ரேஷன் கிடச்சிது, மழை வரும்னு சொல்லிட்டு. அதனால் என்ன பண்ணான், விதையை போட்டான். அப்போ என்ன பண்ணான் இந்திரன், என்ன பண்ணான், ஆகாசத்துலேருந்து கீழே இறங்கி, எப்படி நீ விதை விதைக்கிற, மழை வராதா இப்போ இந்த நேரத்தில்னும் போது மழை வரும் அப்படின்னு விவசாயி இந்திரன்கிட்ட சொல்கிறான். இந்திரன் என்ன பண்ணான் தெரியுங்களா? வருண் சரி சரின்னு சொல்லிட்டு வருணை கூப்பிட்டான். இந்த பார், இன்னைக்கு மழை பெய்யக்கூடாது, நீ எப்போ வேணா போ, இன்னைக்கு பெய்யக்கூடாது, ஒரு விவசாயி என்னை மடக்கிறான், அதனால் இன்னைக்கு மழை பெய்யக்கூடாது. பகவானே, நான் வந்து மழை பெய்யலை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், சதா சர்வகாலமும் கத்திக்கினே இருக்குது பாருங்கள் தவளை, ஹர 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 ஹரன்னு கத்துது பாருங்கள் தவளை. அதை வந்து அந்த ஹரநாமத்தை சொல்லாமல் இருக்கணும். ஆமாங்க, உலகத்தில் கடவுளோட படைப்பில் எதுவுமே கம்மி இல்லைங்க. தவளை கத்துறது வந்து நாராயணன் கதை பேரை சொல்கிற மாதிரி. சரி, நான் தவளை கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு தவளை கிட்ட கூப்பிட்டாரு. ஏ தவளைங்களே என்னாரு. சொல்லுங்கள் சுவாமி அப்படின்னு. இன்றைக்கி மட்டும் நீங்கள் கத்தக்கூடாது. சரிங்க, நீங்கள் சொன்னால் கத்தலை, ஆனால் நீங்கள் எனக்கு வேறு ஒன்று பண்ணணும். என்ன இந்த கிளிட்டரிங் இன்செக்ட் இருக்குது பாருங்கள், கிளிட்டரிங் இன்செக்ட், அதை வந்து தமிழில் வந்து என்ன சொல்லுவீங்க, மின்மினி பூச்சின்னுவீங்களே. மின்மினி பூச்சி வந்து மகாலட்சுமிங்க. அவள் வந்து நான் வந்து இந்த மினுக் மினுக் மினுக்குன்னு பண்ணாங்கன்னா நான் வந்து நாராயணன், ஸோ நாராயண நாமத்தை சொல்கிறவன், அது வந்து அதை பார்த்தா நான் பண்ணுவேன்னும் போது அந்த மின்மினி பூச்சியை மினுக்காமல் இருக்க சொல்லுங்க அப்படின்னும் போது ஓகே ஆல்ரைட் அப்படின்ட்டு அந்த இன்செக்டை கூப்பிட்டு, நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கிளிட்டரிங் பண்ணக்கூடாது, ஓகே அப்படின்னுச்சு அந்த இன்செக்ட்னு சொல்லிடுச்சு. சரி அப்படின்ட்டு இந்திரன் வந்து போயிட்டான். ஆனால் அடுத்த நாள் பார்த்தா நல்ல மழை எப்படி வந்தது என்னான்னு தெரியல. உடனே வந்து இந்திரனுக்கு கோபம் வந்தது. கூப்பிட்டான் வர்ணனை, ஏ வர்ணா, நான் எவ்வளோ சொல்லியும் நீ மழையை வச்சிய, என் மேலே தப்பு இல்லை இந்திரனே, தவளை கத்த ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னும் போது ஓகே, தவளையை கூப்பிட்டு நீ ஏன் கத்தின சொல்லு அப்படின்னும் போது மின்மினி பூச்சி மினுக்கு இல்லை, நான் மினுக்கலை, நான் அப்படியே தான் இருந்தேன்னும் போது பொய் சொல்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு மின்மினி பூச்சி மினுக்கிறது பாருங்கன்னும் போது மரத்துக்கு பக்கத்தில் இந்த விவசாயி என்ன பண்ணியிருக்கான், வரும்போது இரவு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தீப்பந்தம் எடுத்துன்னு வந்திருக்கான் பாருங்க. அதுலேருந்து வந்த தீப்பொறியெல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் வந்து மின்மினி பூச்சி மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு வந்து மழை வந்து அது கல்டிவேஷன் ஆச்சுங்க. அப்போ இந்திரன் வந்து விவசாயியை வந்து பார்த்து சொல்லிட்டு போனான், உன்னுடைய வாசனை மண் வாசனை வந்து கரெக்டாக கொண்டு வந்துடுச்சுன்னா அதை மாதிரி வம்சமாக நம்போ அப்படின்னா. இன்னொரு கதை கூட சொல்லுவாங்க. எப்படின்னா ஒரு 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 சமயத்தில் வந்து இதே மாதிரியே மழை பொய்த்து போச்சுன்னு உடனே என்ன அது நாரதரும் இந்திரனும் வரும்போது விவசாயிங்கள் ராஜா வந்து நாரதர்கிட்ட கேட்குறான், இது மாதிரி மழை போயிடுச்சு போச்சு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, நீ ஏதாவது ஒரு உதவி பண்ணால் நல்லா இருக்கணும் போது நாரதர் என்ன பண்ணார், ஒன்றும் தப்பில்லை, நீ என்ன பண்ணு, உங்கள் எல்லா விவசாயியும் உழ சொல்லுங்க அப்படின்னாரு. சார் மழை வரலையே, நீ உழ சொல்லு, உழ சொல்லிட்டு அவங்க வந்து மழை கண்டிப்பாக வரும், எப்படி சொல்கிறீங்க, நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாரதர் என்ன பண்ணார், ஆகாசத்தில் வந்து நாராயணன் கூட வராரு. நாராயணன் கூட வரும்போது என்ன எல்லாம் ஊதுன்னு இருக்காங்களே நாரதா, எப்படி மழை, அதான் இப்போ இந்த சீசன் மழை வரா, நம்ம தான் மழை வரக்கூடாதுன்னு இந்த ஒரு பீரியடை வச்சுருக்கோமேன்னும் போது, அப்படி இல்லைங்க, நானும் விசாரித்தேன், ரொம்ப நாளாக நம்ம செய்யாமல் இருந்தால் மறந்து போயிடும் தொழில் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் உழறாங்க, மறந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னும் போது அப்போ பகவானுக்கு வந்து ஆகோ நம்ம சங்கு எடுத்து ஊதணுமா, ஊதினா தானே மற்றதெல்லாம் ப்ராசஸ் ஆகும்னு சொல்லிட்டு அவனை நமக்கு மறந்துட போதுன்ட்டு ஊதினார் பாருங்க, மழை வந்தது. இது எதுக்கு சொல்கிறேன்னா விவசாயத்துக்கும் விவசாயிக்கும் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குதுன்னு சொல்லி பொண்ணுக்கிட்ட சொல்கிறான். நோ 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 நோ, நான் வந்து நல்லா ராஜா மாதிரி இருக்கிற மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு வந்தால் வெளியில் பல்லக்கில் சொன்ன மாதிரியே ராஜா வந்தான். ஆஹா, நம்ம கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய ராஜா இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நினச்சிட்டே இருக்கும்போது ராஜா என்ன பண்ணுறான், கொஞ்சம் தூரம் வந்தவொடனே ஒரு சன்னியாசி இருந்தார், சாது இருந்தார். கீழே அதை விட்டு இறங்கி அவரை நமஸ்காரம் பண்ணான். அடடே, நம்ம ராஜா வேண்டாம், நமக்கு இந்த சாதுவை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு உடனே சரின்னு சொல்லிட்டு அதை மாதிரி மனசை மாற்றிக்கினான். திருப்பி இந்த சாது என்ன பண்ணார், நேராக கோயிலுக்கு போனார். கோயிலில் போயிட்டு சாமி விக்கிரகத்தை நமஸ்காரம் பண்ணார். நோனோ, நம்ம இந்த சாதுவை பண்ணிக்கூடாது, சாமியை பண்ணிக்கணும் அப்படின்னும் போது அந்த நேரம் பார்த்து என்ன ஆச்சு, ஒரு நாய் வந்து கோயிலில் வந்து சுற்றி அந்த அந்த யூரின் போயிடுச்சு அந்த விக்கிரத்து மேலே. ஆஹா, நாயை கல்யாணம் பண்ணிக்கிறதா, இது என்னடா அது கூத்தாக இருக்குதுன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது விவசாயி ஒருத்தன், அந்த ஊர் விவசாயி என்ன பண்ணான், அந்த நாயை அடிச்சிட்டான். அடிச்சிட்டு நேராக வந்து ஆஹா நாயை அடித்தான் இவன் தான் போது அவன் விவசாயி பூமியை தொட்டு கண்ணில் ஒத்திக்கினான். நேராக அந்த பொண்ணு வந்தது, அப்பா நீ யாரை சொல்கிறியோ அவங்களே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு இதெல்லாம் பத்தாது, பெரியவங்க நீங்கள் சொல்கிறவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு விவசாயியை கல்யாணம் பண்ணிச்சு. இந்த வீடியோலேருந்து நான் சொல்கிற மெசேஜ் என்னென்னா, தாய் தகப்பனார் ஒன்றை பார்த்து கல்யாணம் பண்ணுன்னு சொன்னால் பண்ணிக்குங்க, நல்லா க்ஷேமமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.